Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு 2024 2025க்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மே 1ஆம் தேதி காலை 11:39 பெயர்ச்சியாகிறார். குரு என்றாலே நன்மைதான். குரு என்றாலே நமக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அந்த குரு பெயர்ச்சியை நாம எல்லாருமே ஒரு ஆவலோட எதிர்பார்க்கிறோம். நமக்கு நன்மைகளை தரக்கூடிய குரு முதல்ல எப்படி இருக்கிறார், அவருடைய வலிமை எப்படி இருக்குது? போன வருடமெல்லாம் குரு ராகுவோட சேர்ந்து சனியோட பார்வையில தன்னுடைய வலிமையை இழந்திருந்தார். நமக்கு எல்லாருக்குமே 12 ராசிகளுக்குமே அவர் குறைவான பலன்களை தான் தந்தார். ஆனா இந்த வருடம் சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். அவர் கூட வேற எந்த பாவ கிரகமும் இணையல, வேற எந்த பாவ கிரகமும் பார்க்கல. முக்கியமா சனியும் ராகுவும் தான் குருவோட இயல்பை கெடுக்கின்ற கிரகங்கள். அந்த இரண்டு கிரகங்களுமே குருவோட தொடர்பு கொள்ளல இந்த வருடம். அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய விசேஷமா இந்த வருஷம் சுக்கிரனோட வீட்டுல குரு இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா சுக்கிரன் என்றாலே ஒரு லக்ஸரியான அமைப்பு, பணம், மகிழ்ச்சி, உல்லாசம், அழகு, பெண்கள், கலை, வீடு, வாகனம் இப்படி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த கிரகத்தோட வீட்டுல குரு அமரும் பொழுது அவருடைய வலிமை இன்னும் அதிகமாகும். தனகாரகன் குரு. ஒரு பெரிய பணக்காரர் இன்னொரு பெரிய பணக்காரரோட சொகுசான வீட்டில் இருக்கும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட மனநிலையில தான் குரு இந்த வருடம் முழுக்க இருக்க போறார். அதனால உலகம் முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பணப்புழக்கம் இருக்கும், எல்லாருக்கும் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல பணவரவும் மகிழ்ச்சியும் இருக்கும். உலகமே நல்ல பணப்புழக்கத்துல இருக்க போகுது. 2024 குரு பயிற்சிக்கான பலன்களை தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு குரு மற்ற ராசிகளை விட ஒரு ஸ்பெஷலானவர். ஏன்னா தனுசு ராசியோட அதிபதியே குரு தான். அதனால குரு ஒரு நல்ல இடத்துல இருக்கிறது தனுசு ராசிக்கு மிக மிக அவசியமானது. ஆனா இது வரைக்கும் குரு 5ஆம் இடத்துல இருந்து தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார். நீங்க நினைச்சதையெல்லாம் நடத்திட்டு இருந்தார். உங்கள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுச்சு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தது. இப்போ இந்த குரு பயிற்சியில குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி குரு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு சென்று மறைகிறார். குரு 6ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ நல்ல விஷயமும் இல்லை. உங்களுடைய ராசி அதிபதியாகவும் குரு அமைஞ்சிட்டதுனால 6ஆம் இடத்துல போறது அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு 6ஆம் இடத்தோட சுப விஷயங்களை தான் செய்வார். 6ஆம் இடம் வந்து ஒரு சுபரோட வீடு, சுக்கிரனோட வீடா இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கடன்கள் வரும். கண்டிப்பாக கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அது சுப கடன்களாக இருக்கும். 4ஆம் அதிபதியாகவும் குரு வர்றதுனால, 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற, ரொம்ப நாளாக வீடு கட்டணும் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு வீடு வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம், நல்ல வாகனம் வாங்குற யோகம். நீங்கள் ஏற்கனவே பைக்கு தான் வச்சுருக்கீங்க, எங்களுக்கு 2 வீலர் தான் இருக்குது, ஒரு 4 வீலர் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்ருக்கோம், அது நிறைவேறவே இல்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கடன் வாங்கி அந்த வாகனத்தை வாங்குவீங்க. ரெடி கேஷ்லாம் இல்லை, கண்டிப்பாக கடன் வாங்கி அந்த வாகனத்தை வாங்குவீங்க. 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுகஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துக்கு போய் அமர்றாரு. அதனால கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு சில நோய் தொந்தரவுகளையும் குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு உங்களுக்கு. 6ஆம் இடங்கிறது கடன், நோய், எதிர்ப்பு, இந்த மூன்றையும் குறிக்கிறது. அதனால நீங்க உடல் ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க எங்க போனாலும் கொஞ்சம் எதிர்ப்புகளும் உங்களுக்கு வரும். கூட இருக்கிறவங்களே எதிர்ப்புகள் ஆகலாம். வேற எங்க போனாலும் நீங்க வந்து இந்த ஒரு வருடம் தனுசு ராசிக்காரர்கள் வந்து இந்த வம்பு பிரச்சனைகள் எதுக்கும் போகாம தானுண்டு தன்னுடைய வேலையுண்டுன்னு பார்க்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராசி அதிபதியாகவும் குரு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் இந்த வருடமெல்லாம் அமைதியாக தான் இருக்கணும். விரயங்கள் ஏற்படும், சுப விரயங்கள் உங்களுக்கு ஏற்படும், நிறைய பயணங்கள் ஏற்படும். நீங்க வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நிறைவேறும். மாணவர்கள் வந்து படிப்புக்காக வெளிநாடு போகணும், வெளியூர்ல போய் படிக்கணும், ஹாஸ்டல்ல தங்கி படிக்கணும், அப்படிப்பட்ட எண்ணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அது இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைவேறும். குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். குரு வந்து தனகாரகன் இல்லையா, அவர் 6ஆம் இடத்துல மறையிறதுனால உங்களுடைய பண வரவு எப்படி இருக்குன்னா, பணம் வரும், கண்டிப்பாக வரும். எப்படின்னா உங்களுக்கு கேட்ட இடத்துல எல்லாம் கண்டிப்பாக லோன் கிடைக்கும். கடன் கேட்டிங்கன்னா அது ஈஸியாக கிடைக்கும், வீட்லேயே வந்து கடன் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பண வரவு தான் வந்து இந்த வருஷமெல்லாம் ஏற்படும் உங்களுக்கு. குடும்பஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால குடும்ப ஒற்றுமை, குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும். உங்களுக்கே திருமணம் ஆகலாம், திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகலாம், இல்லை உங்க குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலாம், உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷங்கள், நிகழ்ச்சிகள் உங்க வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். அதனால தனுசு ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா உங்களுக்கு வந்து குரு வந்து கடன் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். கண்டிப்பா கடன் வாங்குற சூழ்நிலை ஏற்படும், நிறைய விரயங்கள் கொடுப்பார். குரு 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நிறைய சுப விரயங்களை ஏற்படுத்துவார் குரு.
ஏற்கனவே ராகு 4ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு வீடு விஷயத்துல, வாகன விஷயத்துல ஒரு பிரம்மாண்டமான ஆசையை ஏற்படுத்தி வச்சுட்டு இருக்கார். ஏன்னா வீடு கட்டணும்னா கூட ஒரு சின்ன வீடா நீங்க யோசிக்க மாட்டீங்க. சின்ன வீடு கட்டணும்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கடன் வாங்காமையே உங்களால கட்ட முடியும். ஆனா உங்களுடைய பேராசை உங்களை கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலையில தள்ளுது. அதே மாதிரி தான் ஒரு வாகனம் வாங்கணும்னா உங்களுடைய விரலுக்கேற்ற வீக்கம் மாதிரி ஒரு சின்ன வாகனத்தை வாங்க மாட்டீங்க. உங்களுடைய தகுதிக்கு மீறி ஒரு லக்ஸரியான நல்ல கார் வாங்கணும்னு நினைப்பீங்க. இதனாலேயும் உங்களுக்கு கடன் ஏற்படும். குரு 6ஆம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறதுனால இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக ஆடை ஆபரணம் இதெல்லாம் வாங்குவீங்க. தங்க நகை வந்து வாங்குற யோகம் வந்து பெண்களுக்கு வந்து இந்த வருடம் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியில கண்டிப்பா நீங்க வந்து தங்க நகை வாங்குவீங்க. இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் அமைப்புன்னு சொல்ல முடியாது. சில எதிர்ப்புகளையும் சில பிரச்சனைகளையும், உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய திறமையும் உங்ககிட்ட இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால பிரச்சனைக்குள்ள பூந்து வெளியே வந்துருவீங்க நீங்க. இன்னொரு விஷயம், 6ஆம் இடத்தோட நல்ல விஷயம் என்னன்னா நல்ல வேலை கிடைக்கிறது. வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அடிமை வேலையை குறிக்கிற இடமும் 6ஆம் இடம்தான். அதனால உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அடுத்தவர்களோட பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 6ஆம் இடங்கிறது அடுத்தவர்களுடைய பணத்தை குறிக்கிறது. 6ஆம் இடம் சுபத்துவமா இருக்கும்போது ஒரு சிலருக்கு வாங்கின கடனை திருப்பி செலுத்த அவசியம் இல்லாத சூழ்நிலை கூட ஏற்படும். இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல உங்களுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுக்கு நஷ்டமும் வரலாம். அதனால நீங்க வந்து இந்த மாதிரி யூக வணிகத்துல வந்து நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஈடுபடணும். இந்த குரு பெயர்ச்சியில தனுசு ராசிக்காரர்களுக்கு விரயங்களையும் கடன்களையும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளையும் கொடுக்கிற ஒரு குரு பெயர்ச்சியா அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 50% நற்பலன்களை கொடுக்கும் குரு பெயர்ச்சியாக அமைகிறது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.